முத்தமிழறிஞர், திராவிட செம்மல், நவீன தமிழ்நாட்டோட சிற்பின்னு பன்முக அடைமொழிகளுக்கு சொந்தக்காரர் தான் தலைவர் கலைஞர். அவர் வெறும் அரசியல் தலைவர் மட்டுமல்ல, தமிழ் இலக்கியம், கலை, அரசியல் ஆகிய மூன்றின் ஆழமான கலவையாக வாழ்ந்த ஒரு சகாப்தம். அவர் தமிழ்நாட்டோட வரலாற்றை எழுதிய பேனாவுக்கு சொந்தக்காரர். காலத்தால் அழியாத சாதனைகளை படைத்த ஆற்றல் மிக்க ஆளுமை போன்ற எண்ணற்ற சாதனைகளுக்கு சொந்தக்காரரான அவருடைய நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் இந்த ஆண்டு வெகு விமர்சையா கொண்டாடப்பட்ட நிலையில, அந்த கொண்டாட்டங்களை மேலும் சிறப்பிக்கக்கூடிய வகையில மதுரை தெற்கு மாவட்ட திமுக மகளிரணி சார்பா தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளானது வழங்கப்பட்டே வருது. மதுரை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் நலத்திட்ட நாயகர் என அனைவராலும் அன்பாக அழைக்கப்படக்கூடிய திரு சேடப்பட்டி மு மணிமாறன் அவர்கள் தலைமையிலையும், திருப்பரங்குன்றம் தெற்கு ஒன்றிய செயலாளர் திரு வே வேட்டையன் அவர்கள் முன்னிலையிலையும், மதுரை தெற்கு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளரான எஸ் Kiruthiga Thangapandi அவர்கள் ஏற்பாட்டுல பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் பயன்பெறக்கூடிய வகையில நலத்திட்டங்களானது வழங்கப்பட்டது. அதன்படி திருப்பரங்குன்றம் தெற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட நல்லூர் கிராமத்தை சேர்ந்த ஐநூற்றி எழுபது குடும்பங்கள் பயன்பெறக்கூடிய வகையிலையும், சோளிங்குருணி கிராமத்தைச் சேர்ந்த ஆயிரத்து இருநூற்று ஐம்பது குடும்பங்கள் பயன்பெறக்கூடிய வகையிலையும், எலியார்பத்தி கிராமத்தை சேர்ந்த ஐநூறு குடும்பங்கள் பயன்பெறக்கூடிய வகையிலையும், கொம்பாடி கிராமத்தை சேர்ந்த ஐநூறு குடும்பங்கள் பயன்பெறக்கூடிய வகையிலையும் நலத்திட்ட உதவிகளானது வழங்கப்பட்டு கழக அரசோட சாதனை திட்டங்கள் பத்தியும், குறிப்பா பெண்களுக்காக செயல்படுத்தப்படக்கூடிய திட்டங்களை பத்தியும் மக்கள் மத்தியில எடுத்துரைக்கப்பட்டது. இப்படி இந்த கிராமங்கள்ல நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இந்த விழால திருப்பரங்குன்றம் தொகுதி பொறுப்பாளர் திரு சிவகாசி தா வனராஜா அவர்களும், கழக கிளை செயலாளர்களான மகாலிங்கம், சரவணன், இருளாண்டி, பாண்டி, கோபி, பெரியசாமி, பெண்ணாச்சி ஆகியோரும், திருமங்கலம் கிழக்கு ஒன்றிய செயலாளரான திரு தங்கபாண்டி அவர்களும், எண்பத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளரான காளிதாஸ் அவர்களும், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் தெற்கு மாவட்ட பொறுப்பாளருமான கொம்பாடி தங்கம் அவர்களும், ஒன்றிய அவைத்தலைவர் நித்யானந்தம் அவர்களும், கழக கிளை செயலாளர்களான சி மலைச்சாமி மற்றும் கே சுந்தரராஜன் மற்றும் ஒன்றிய கழக கிளை கழக நிர்வாகிகள், கழக மகளிரணி நிர்வாகிகள், கழக மூத்த முன்னோடிகள், பொதுமக்கள்னு பெருந்திரளானோர் கலந்துகிட்டாங்க.